இந்த டேபை எந்த அளவு பாதுகாப்பாக வைக்க முடியுமோ அந்த அளவு கவர் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க பசங்க எந்தெந்த கேப்பெல்லாம் உடைக்க முடியுமோ அந்த கேப்பெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க. இதில் என்னென்னா ஆனும் ஆக மாட்டேங்குது, பேட்டரியும் வீக்காக இருக்க மாதிரி தெரியுது. நம்ம இதை கலட்டி பேட்டரியை மாற்றணும். டிஸ்பிளேவும் மாற்ற முடிஞ்சால் மாற்றுறது நல்லது. சில மாடல் டேப்பில் டிஸ்பிளேவும் டச்சும் சேர்ந்து இருக்கும். இதில் வந்து தனித்தனியாக தான் இருக்குது. அதனால் நம்ம டச்சை மட்டும் கழட்டிட்டு புதுசாக டச் வாங்கி மாட்டிக்குவோம். இந்த கிளாஸை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கண்ணாடி போட்டுக்குவோம். இந்த மாதிரி சாகு பேஜ்லாம் வந்து நம்ம கண்ணில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கையில் குத்திடுச்சு.
உனக்கு ஆகணும்டா.
முடிஞ்ச அளவு நீட்டாக கழட்டியாச்சு. இதுக்கு டச்சு கிடைக்கலன்னா இதே டச்சை தான் யூஸ் பண்ணி ஆகணும். அடுத்து இந்த டிஸ்பிளேவை கழட்டணும். அதுக்கு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவை நம்ம பாதுகாப்பாக தான் கழட்டி ஆகணும். கனெக்ட்டுக்கலாம். நம்ம பேட்டரி தான் மெயினாகவே கழட்டணும். பேட்டரி வேக லைட்டாக ஊறின மாதிரி தான் இருக்குது.
பூரிப்பு.
பேட்டரியை கழட்டுறது இந்த மாதிரி தூக்கி விட்ற மாதிரி கொடுக்கல. இந்த பேட்டரியை வந்து பசையெல்லாம் எடுத்து விட்டுட்டு லைட்டாக அப்படியே இழுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேட்டரியும் டச்சும் தனியாக கழட்டியாச்சு. டிஸ்பிளே வந்து நல்லா தான் இருக்குது. அதனால் பேட்டரியும் டச்சும் மட்டும் தனியாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம பேட்டரியை மாட்டிருக்கோம். இதுலேயே வந்து பசையெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. பேட்டரி மாட்டுறது ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. எப்படி மாட்டோம்னா அந்த மதர் போர்டை லைட்டாக மேலே தூக்கிட்டு உள்ளே சொருகிட்டு அப்புறம் மாட்டணும். நம்ம டிஸ்பிளே மாட்டிக்குவோம். அடுத்து டச்சை மாட்டிக்குவோம். இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஐபி யூஸ் பண்ணிட்டு ஒரு சாஃப்டான கிளாத்தை வச்சு இதை நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம். இதுலேயே ஒட்டுறதுக்கு பசையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இந்த பேப்பரை எடுத்து விட்டாலே போதும். எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆயிடுச்சு. Welcome to Mad Vise.